அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அதிசயங்களை நிகழ்த்திய கணக்கன்பட்டி சித்தர் ஐயா பற்றி தான் முழுமையான தகவல்களை பார்க்க போகிறோம். தற்போது தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தான் இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட ஜீவ சமாதி தாங்க. பழனி அப்படின்னாலே நம்மளோட முதல்ல நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகப்பெருமானின் மிக பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போது அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தர் ஐயா ஜீவ சமாதியை பார்க்க மக்கள் அனைவருமே தினந்தோறும் பங்கு படையெடுத்த வண்ணம் இருக்காங்க. யார் இந்த கணக்கன்பட்டி சித்தர்? அவரோட வாழ்க்கை வரலாறுகள் என்ன? அவர் அந்த ஜீவ சமாதிக்கு சென்றால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும்? மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த அமாவாசை நாட்களில், பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சிறப்பான பூஜைகளானது நடைபெறும். இனிமே இந்த பௌர்ணமி பூஜையில் நமக்கு கலந்து கொண்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி கணக்கன்பட்டி சத்குரு ஐயா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் சத்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட இயற்பெயர் பார்த்திங்களா காளிமுத்து அப்படிங்கிற பழனிசாமி. இந்த கோ இது எங்கே இருக்குது இந்த சித்தர் ஐயாவோட ஜீவ சமாதி அப்படின்னு பார்த்தோமா, பழனியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர் தான் தற்போது சுமார் பத்து வருடங்களுக்கு முன்னாடி இங்கு ஒரு அழுக்கு துணியோட எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்தவர் தான் இந்த பழனிசாமி சித்தரையா. பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் பார்த்திங்களா எந்த நேரமுமே முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளையே சொல்லும் கதையவே அனைவர்கிட்டுமே சொல்லுவார். அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி வந்தார். பச்சை நிறம் மட்டுமே கொண்ட உடைகளை இவர் விரும்பி அணிவ பழக்கமும் இவர்கிட்ட இருக்கு. மேலுமே அவருடைய கையில் எப்போதுமே ஒரு அழுக்கு மூட்டையை சு சுமந்து கொண்டே திரிவார். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அடுத்தவங்களோட அதாவது மக்களோட பாவங்கள் எல்லாமே தானே சுமப்பதாக அர்த்தம் கணக்கன்பட்டி ஐயா. இதனால் இவரை பைத்தியம் அப்படின்னு கூட எண்ணற்றவர் வந்து கல்லால் எடுத்து அடித்து துரத்திய சம்பவம் கூட நடந்திருக்கு. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் வாழ்க்கையோட வரலாறுகள் முழுமையாக பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு நமக்கு சென்று வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரானது அமைஞ்சிருக்கு. கணக்கன்பட்டி தெற்கிருந்து சரியாக மூன்று அல்லது நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் சித்தர் ஐயாவோட ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்கு.
ஆரம்பத்தில் சித்தரை பார்க்கறதுக்கு ஒரு சில பக்தர்கள் மட்டுமே அங்கே வந்து வழிபட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் அவரோட வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறவே அவரோட புகழானது நாடு முழுவதுமே பரவ தொடங்கி தற்போது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பக்தர்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாகவே இந்த கணக்கன்பட்டி சித்தரையா ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்கு. எந்த நேரமுமே அழுக்கு நிறைந்த சட்டை மற்றும் குளிக்காத உருவத்தை கொண்டவர் தான் இந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகள். மேலுமே இவர் பார்த்தீங்களா பச்சை நிற அழுக்கு மூட்டை சட்டை மற்றும் அதற்கு நிறைந்த ஒரு மூட்டையை எப்போதுமே பழனி முதல் கணக்கன்பட்டி வரைக்குமே சுற்றி திரிவார். அவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு நபர்கள் இவரை பார்த்தீங்களா பைத்தியம், மேலுமே சில பேர் இவரை சித்தரோட அவதாரம் வேண்டுதலை நிறைவேற்றும் கடவுள் அப்படின்னு கூட வணங்க ஆரம்பித்தாங்க. அழுக்கு மூட்டை சித்தர் என பெயர் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பழனி மற்றும் கணக்கன்பட்டி சுற்று வட்டாரங்களில் இவர் எப்போவுமே அழுக்கு நிறைந்த மூட்டையை கையில் தூக்கி கொண்டே சுற்றியதுனால தான் இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் மக்கள் அப்படின்னு அழைக்க ஆரம்பிக்க தொடங்கிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் இவரை கண்ட பொதுமக்கள் இவர் ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட கல்லால் எடுத்து அ அடித்து துரத்திய சம்பவம் கூட நடந்திருக்கு. ஆரம்ப காலத்தில் சித்தரோட அற்புத கண்களை கண்டு பல பேரும் இவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ணறதுக்கு உணவுமே வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இதனை எல்லாம் விரும்பாத சித்தர் அவர்களை அடித்து துரத்த ஆரம்பித்தார். சித்தரோட ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகளை ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. இது சும்மா வாயால் சொன்னால் புரியாதுங்க. நீங்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் மட்டுமே அதோட உண்மை என்ன அப்படிங்கிறது புரியும். சித்தர் ஐயா நிகழ்த்திய அவர் வாழ்ந்த காலத்தில் நிகழ்த்திய அற்புதங்கள் பல இருக்குது. அதில் நம்ம ஒரு சிலதை மட்டும் பார்ப்போம். ஒருவரை அப்படிதான் ஒரு நபர் வந்து தன்னோட மனதில் ஏதாவது ஒன்று நினச்சி கொண்டு சித்தர் இருக்கும் இடம் வழியாக எதர்ச்சியாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அவங்க அப்போது அவங்ககிட்ட சித்தர் போ பார்த்தீங்களா கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சொன்னார். இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு அதனை கண்டு கொள்ளாமல் அந்த நபர் பார்த்தீங்களா அடுத்த நாள் எதர்ச்சியாக அவருடைய ஊரிலிருந்து கிழக்கு பக்கமாக சென்று அதுக்கப்புறம் வடக்கு பக்கம் உள்ள ஊருக்கு சென்றிருக்காரு. அப்போது அங்கு ஒரு இடம் வாங்கியிருந்தார். தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்து வளர்ச்சி பெற்று செல்வந்தராக மாறி இருந்ததை பார்த்தாரு. இதை தான் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை வந்து பார்த்துட்டு ஆசையையும் பெற்றாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு முறை வெளிநாட்டில் இருந்து இந்தியாவிற்கு வந்துள்ள ஒரு வெளிநாட்டு தம்பதியினர் கணக்கன்பட்டி சித்தரால் அடைந்த பயன்கள் தான் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு ஒரு வரும் ஒரு விஷயமாக சொல்லப்படுது. வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தன்னுடைய மகன் பார்த்தீங்களா பேச்சு திறமை இழந்ததுனால அதற்காக சிகிச்சை பெறுவதற்காக அங்கிருந்து நம் தமிழகத்திற்கு வந்திருக்காங்க.
சிகிச்சையில் பார்த்தீங்களா எந்த பயனுமே பெறாத அவங்க மன வருத்தத்தோட பழனி மலை உள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக சென்றிருக்காங்க. அந்த வெளிநாட்டவர்கள் பார்த்தீங்களா பழனியில் உள்ள முருகன் கோவிலை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்ல இருந்து பழனி நோக்கி சென்றிருக்காங்க. அப்போது கணக்கன்பட்டி மலையாக செல்லும்போது சித்தரோட அருகில் சென்றதுமே காரானது தானாகவே நின்றிருந்தது. அப்போது காரை நிறுத்தி வேலை செஞ்சு கொண்டிருந்த அவங்க சித்தர் அவர்களை அழைத்திருக்காரு. அந்த காரில் இருந்த பெண்மணியும் ஒருவித பயம் கலந்த தயக்கத்தோடு சித்தரை நோக்கி சென்று பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பெண்மணி பார்த்தீங்களா இடத்துல சித்தரானவர் எதிரில் உள்ள கடைக்கு போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி கொண்டு வா அப்படின்னு சொன்னார். அரு அருகில் உள்ள கடைக்கு சென்று பிரியாணி ஒன்றை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதில் சங்கடமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வெளிநாட்டு தமிழ் குடும்பத்தார் பார்த்தீங்களா ஒரு சைவ சாப்பாட்டை மட்டும் சாப்பிடக்கூடியவங்க. என்ன போய் பிரியாணி வாங்கி சொல்கிறாரு, என்ன பண்ணுறது? குடும்பத்தார்கள் ஒரு விதமான தயக்கத்தோடு அதனை ரொம்ப சோகமாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சித்தர் இடம் பிரியாணியை கொண்டு வந்து அந்த பெண்மணி பார்த்தீங்களா இந்தாங்க பிரியாணி அப்படின்னு கொடுத்தாங்க. உடனே அந்த சித்தர் அந்த பெண்மணி பொட்டணத்தை உங்களுடைய மகனுக்கு கொடு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண்மணி ஒரு தயக்கத்தோட பொட்டணத்தை பிரித்து பெண்மணி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், பிரியாணி வாங்கி வந்த அந்த பொட்டணத்தில் சாம்பார் சாதம் இருப்பதை கண்டு ரொம்பவும் ஷாக் ஆயிட்டாங்க. ரோட்டோட ஓரத்தில் நின்று கொண்டிருந்த இந்த பெண்மணியை நோக்கி ஒரு மிகப்பெரிய வாகனமானது வண்டு கொண்டிருப்பதை கண்ட அவருடைய மகன் பார்த்தீங்களா, அம்மா வண்டி வருது, ஓரமாக வாங்க அப்படின்னு சத்தமாக கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்போதுதான் அவங்களுக்கு புரிந்தது, இவை எல்லாமே சித்தரோட விளையாட்டுக்கள் தான். நாம் பிரியாணி வாங்கி வந்த பொட்டணம் பார்த்தீங்களா சாம்பார் சாதமாக மரணிச்சு, நம்மளுடைய மகன் எப்போவுமே வாய் பேச மாட்டானே, இப்போ திடீர்னு வாய் பேசுகிறானே, இது எல்லாமே சித்தர் ஐயாவோட மகிமையால தான் நடந்திருக்கு அப்படின்னு அவர் சென்ற இடத்தை நோக்கி கீழே விழுந்து வணங்கி மனதார நினைத்து வணங்கி அந்த வெளிநாட்டு தம்பதியினர் ஆசிகளையும் பெற்று சென்றிருக்காங்க. கணக்கன்பட்டி ஐயா வாழும்போது பல அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் மனிதரோடு மனிதராக வாழ்ந்து ஜீவ சமாதி ஆனதுக்கப்புறமே பல அதிசயங்களை நிகழ்த்தி வராரு. இந்த கோவில் பார்த்தீங்களா காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணிக்கு வரைக்குமே இந்த கோவிலானது நடை திறந்தே இருக்கும். மேலுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகளானது இங்கே சிறப்பாக நடைபெறும். கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் எப்போதுமே நடந்து கொண்டே இருக்குங்க. மேலுமே இந்த கோவிலில் பார்த்தீங்களா நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டை விட இந்த கோவிலில் எப்போவுமே டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் இருக்குங்க. அது இந்த கோவிலில் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே புதிய ஒரு அதிர்வலைகளை உங்களால் உணர முடியுங்க. ஒரே நேரத்தில் ஆயிரம் வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவிற்கு இங்கே இடங்களும் அமைச்சிருக்காங்க.
பழனியிலிருந்து கணக்கன்பட்டிக்கு பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு அரசு பேருந்துமே எந்த நேரமுமே இயக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்க. எல்லாருமே இந்த கோவிலுக்கு சென்றுவாங்க. பல அற்புதங்கள் உங்களோட வாழ்க்கையிலும் நடக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட இந்த கோவிலுக்கு சென்று ஒரு அஞ்சாறு மாதம் நீங்கள் அமாவாசை அல்லது பௌர்ணமி தினங்களில் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே கூடிய சீக்கிரமே நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இதை வந்து நீங்கள் உங்களுக்கு வார்த்தையால் சொன்னால் புரியாதுங்க. அனுபவ ரீதியாக நீங்கள் போ போய் பார்த்தீங்களா மட்டும்தான் இந்த கோவிலோட மகிமைகள் என்ன அப்படிங்கிறது முழுமையாக தெரியுங்க. எல்லாருமே சர்க்குரு ஐயா கோவிலுக்கு போங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல உங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை உங்களுக்கு காண்றதுக்கு இது ரொம்பவும் சிறந்த வழியாக சொல்லப்படுது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.